Kungumam T V ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நமது கலாச்சாரத்தில் ஹோமம் வளர்த்து பூஜை செய்வது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஹோமம் வளர்த்து பூஜை செய்யும்போது ஹோம குண்டத்தில் பல பொருட்களை போட்டுத்தான் பூஜை செய்வார்கள். ஓம பூஜை செய்யும் போது பயன்படுத்தும் பொருட்கள் ஒன்றல்ல, இரண்டல்ல, மொத்தம் நூற்று எட்டு பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி அந்த நூற்று எட்டு மூலிகைகளின் பெயர்கள் என்ன என்பது நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனை தெரிந்து கொள்ளும் விதமாக இப்பதிவில் நூற்று எட்டு ஹோம மூலிகைகள் பெயர்கள் என்ன என்பதை இந்த காணொளியில் நாம் உங்களுக்கு விவரிக்கிறோம். ஹோமத்தில் நூற்று எட்டு மூலிகைகள் வாசனை திரவியங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கணபதி ஹோமத்திற்குரிய திரவியங்கள் எட்டு ஆகும். அவை மோதகம், அவல், நெய், பொரி, சத்துமா, கரும்பு, கொப்பரை தேங்காய், சுத்தமான எள், வாழைப்பழம். இதை தவிர அருகம்புல், விளாம்பழம், நாவல்பழம், மாதுளம்பழம் போன்றவை ஆகும். ஹோம திரவியங்கள் என்பது எல்லா ஹோமங்களுக்கும் பயன்படுத்தப்படும் மூலிகை பொருளாகும். நூற்று எட்டு ஹோம மூலிகைப் பொருட்கள். ஒன்று அருகம்புல், இரண்டு அரசு, மூன்று ஆல், நான்கு அத்தி, ஐந்து வில்வம், ஆறு துளசி, ஏழு வேம்பு, எட்டு சென்னாயுருவி, ஒன்பது திருக்கொடி, பத்து இலுப்பை, பதினொன்று கருங்காலி, பன்னிரண்டு அகில், பதிமூன்று சந்தனம், பதினான்கு தேவதாரு, பதினைந்து முந்திரி, பதினாறு புங்கன், பதினேழு மா, பதினெட்டு பலா, பத்தொன்பது புனுகு, இருபது ஜவ்வாது, இருபத்தி ஒன்று கஸ்தூரி, இருபத்தி இரண்டு கோராசனை, இருபத்து மூன்று குங்குமப்பூ, இருபத்து நான்கு கோஷ்டம், இருபத்தைந்து வெண்கடுகு, இருபத்தி ஆறு குங்கிலியம், இருபத்தி ஏழு தாசங்கம், இருபத்தி எட்டு சாம்பிராணி, இருபத்து ஒன்பது துகிலி, முப்பது மருதாணி விதை, முப்பத்தி ஒன்று திருநீற்று பச்சிலை, முப்பத்தி இரண்டு கற்பூரவள்ளி, முப்பத்து மூன்று நொச்சி, முப்பத்து நான்கு ஆவாரை, முப்பத்தைந்து குப்பைமேனி, முப்பத்து ஆறு தும்பை, முப்பத்தேழு தூதுவளை, முப்பத்து எட்டு வலம்புரிகாய், முப்பத்து ஒன்பது இடம்புரிகாய், நாற்பது கரிசலாங்கண்ணி, நாற்பத்தி ஒன்று கோதுமை, நாற்பத்தி இரண்டு நெல், நாற்பத்து மூன்று துவரை, நாற்பத்து நான்கு பாசிப்பயறு, நாற்பத்தைந்து கொண்டைக்கடலை, நாற்பத்தி ஆறு மொச்சை, நாற்பத்தி ஏழு எள்.
நாற்பத்து எட்டு உளுந்து, நாற்பத்து ஒன்பது கொள்ளு, ஐம்பது மைகாசி, ஐம்பத்தி ஒன்று விலாமிச்சைவேர், ஐம்பத்தி இரண்டு வெட்டிவேர், ஐம்பத்து மூன்று நன்னாரிவேர், ஐம்பத்து நான்கு வெள்ளெருக்கு, ஐம்பத்தைந்து நாய்க்கடுகு, ஐம்பத்து ஆறு ஏலக்காய், ஐம்பத்தி ஏழு கிராம்பு, ஐம்பத்து எட்டு சுக்கு, ஐம்பத்து ஒன்பது மிளகு, அறுபது திப்பிலி, அறுபத்து ஒன்று ஓமம், அறுபத்தி இரண்டு சீரகம், அறுபத்து மூன்று கடுகு, அறுபத்து நான்கு வெந்தயம், அறுபத்தைந்து கருஞ்சீரகம், அறுபத்து ஆறு சதகுப்பை, அறுபத்தேழு வசம்பு, அறுபத்து எட்டு கடுக்காய், அறுபத்து ஒன்பது நெல்லிக்காய், எழுபது தான்றிக்காய், எழுபத்தி ஒன்று மஞ்சள், எழுபத்தி இரண்டு அதிவிடயம், எழுபத்து மூன்று சிறுதேக்கு, எழுபத்து நான்கு அரத்தை, எழுபத்தைந்து அதிமதுரம், எழுபத்து ஆறு கடுகுரோகிணி, எழுபத்தேழு புளி, எழுபத்து எட்டு வாய்விளங்கம், எழுபத்து ஒன்பது கீச்சிலி கிழங்கு, எண்பது கற்கடகசிங்கி, எண்பத்தி ஒன்று கார்போக அரிசி, எண்பத்தி இரண்டு வாலுழுவை அரிசி, எண்பத்து மூன்று பெருங்காயம், எண்பத்து நான்கு சேங்கொட்டை, எண்பத்தி ஐந்து தாளிசபத்ரி, எண்பத்தி ஆறு சாதிபத்ரி, எண்பத்து ஏழு சிறுநாகப்பூ, எண்பத்து எட்டு சடாமாஞ்சில், எண்பத்து ஒன்பது நேர்வாளம், தொன்னூறு மெழுகு, தொன்னூற்று ஒன்று குந்திரிக்கம், தொன்னூற்றிரண்டு பாக்கு, தொன்னூற்று மூன்று சித்திரமூலம், தொன்னூற்று நான்கு திப்ளி மூலம், தொன்னூற்று ஐந்து சாதிக்காய், தொன்னூற்று ஆறு யானை திப்பிலி, தொன்னூற்று ஏழு கருங்கொடிவேலி, தொன்னூற்று எட்டு செவ்வியம், தொன்னூற்று ஒன்பது காட்டு சதகுப்பை, நூறு மரமஞ்சள், நூற்று ஒன்று மஞ்சிட்டி, நூற்று இரண்டு சிறுவாலுழுவை, நூற்று மூன்று நிலாவிரை, நூற்று நான்கு பேரீச்சங்காய், நூற்று ஐந்து லவங்கப்பட்டை, நூற்று ஆறு லவங்கப்பூ, நூற்று ஏழு லவங்கப்பத்திரி, நூற்று எட்டு மாசிக்காய். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.